டீ போடுறது இல்லாம எதுல ஊத்தி குடிக்க? கையில ஊத்தி குடிக்கிறீங்களா?
எல்லாம் அந்த இதில் எடுத்து போட்டேன் எல்லாத்தையும்.
ஏ, டம்ளர் இருந்தா எடுத்து வாடா.
நன்றி அம்பல பாவம்.
கழுத மாதிரி பேசுற. அங்க நாய் மாதிரி பேசுற.
அது அழகுதாம்மா.
ஹாய் வாங்க வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வாங்க வணக்கம்.
அதே உடச்சிடும் பார்த்தா. அப்படி அழகு நீ என்ன பண்ணா தெரியும்.
வேணாண்டி அம்பல பாவம் என்னோட தாங்க.
நான் மேலே
இதுல இருக்கு,
ஆ?
நான் மேலே
ட்ரம்முல இருக்கு பாரு, ட்ரம்முல. ஒரு அங்கப்பா ஏன் இப்படியே பா.
அப்புறம் எப்படி போறது ட்ரம்மு?
ட்ரம் எங்க இருக்கு? எங்கேயா இருக்கு?
எப்படி கழுவுறது? அது உள்ள இருக்கு.
தண்ணி ஊற்றி அங்கேயே கழுவு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி.
மறைச்சிங்க. நாங்க அங்க ஒரு டம்ளர் இருக்கு ஜன்னல்.
ஹாய் வணக்கம்.
டவரே கிடைக்க மாட்டேங்குது.
ஹலோ, சொல்லு.
ம்.
வீட்லதா. நீ என்ன பண்ற? சாப்ட்டே. நீ என்ன சாப்ட்டியா? ம், நல்லாதா இருக்காங்க. அபி, அவரு ஃபோன் போட்டு வர சொல்றாரு அபி.
உறவுகளே வாங்க பேசலாம்.
ஆனா எனக்கு வர ஐடியா இல்ல.
இனிய இரவு வணக்கங்களுடன் உங்கள் கோமதி.
நடிக்காத பிஸியுன்ட்டு இத்தன நாள் ஃபோனே பண்ணல. ம். எங்க இருக்க?
டீ குடுமா?
பசங்க வரல இன்னு?
மாவ் டீ குடு.
ஆ. சம்பாதில ஆ.
ஏ ரெண்டு மூணு டம்ளர் இருந்து எங்க அதே கிடக்க தெரியல டம்ளர்லாம்.
சாப்ட்டியா? எப்ப ஊருக்கு போற? லீவ் குடுத்துட்டாங்களா என்ன? எயிட்டீன் கெடையாதா? ஏ ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், ஃபோர்டீனு?
உறவுகளே மெசேஜ் போடுங்க.
அப்டியா? என்ன இவரு கேட்டாரு, மண்டே வந்துருவியான்னு கேட்டாரு. ஆ நா சொன்னே, ஆனா பாத்துட்டு சொல்றேண்ணா அப்டின்னே. மண்டே கன்ஃபார்மா வந்துருமா, நா பேசுறே ஈஸ்வர் சார்ட்ட அப்டின்னாரு. அப்புறோ சேரின்னு நானு சேரின்னு சொல்லியிருக்கே. ஆனா கன்ஃபார்மா எனக்கு தெர்ல. எனக்கே கடுப்பா இருக்கு, என்ன ஒரே கொழப்பமா இருக்கு, வரலாமா வேணாமான்னு. வீட்ல இருந்தே இது பண்ண மாட்டே. நா சென்னைக்கு வர்றது உறுதிதா. அங்க வந்து வேற வேல ஏதாச்சு தேடணு.
சிவராஜன் வாங்க. ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க சிவராஜன்?
வேற வேல ஒண்ணு கேட்டிருந்தே ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? டான்ஸு எங்கக்கா?
ஒரு வேள அது கெடச்சதுன்னா அப்டியே அங்க போலான்னு பாத்தே.
டான்ஸு என்னோட ஐடியில் போய் பாருங்க, இருக்கும்.
அதா என்ன பண்றதுன்னே ஒரே கொழப்பமா இருக்கு.
டான்ஸ் இருக்கு பாருங்க.
இப்ப இவரு நா ரிசைன் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்னா எனக்கு லீவே தந்திருக்க மாட்டாரு.
டான்ஸ் இருக்கு பாருங்க என்னுடைய ஐடியில. ஓகேவா?
சிம்முலா அனுப்பி என்ன பேசுனாரு? என்ன பத்தி தப்பா பேசுனாரா?
டான்ஸ் இருக்கு பாருங்க.
பேசிருப்பாரு. வெளில இருந்தா ஆ. என்கிட்ட அப்படியே ரொம்ப இதா எப்டி தெரியுமா பேசினாரு? ரொம்ப இதா பேசிட்டு, நீ போனோனே எனக்கு ஒரு விடிவு காலம் போனா, ஏன்னா நானு ரிலீவ் ஆக போறே அப்டின்னு ஒரு பில்டப் போட்டாரு. ஆனா அவர் ஆக மாட்டாருங்கிறது எனக்கு தெரியு. ஆனா அவர் என்ட்ட அது மாரி சொல்றாரு, நைஸ் பண்ணி பேசுறாரு.
எப்போ டான்ஸு பண் எப்போ டான்ஸ் இப்படியா டான்ஸ் பண்ணணுமா? என்னுடைய ஐடியில போய் பாருங்க, டான்ஸ் இருக்கும். ஓகேவா?
பாக்கவே ஊர்லதா இருக்கு. ஊருக்கு வந்துட்டோ எல்லாருமே
ம். இப்போ டான்ஸ் பண்ணணுமா?
அவ சாப்பாடு
இப்பெல்லாம் பண்ண முடியாது. இல்லை, ஓ சொட்டரை எடுத்து போடுறா, எனக்கு சொட்டரை வைடா ராத்திரில.
சொட்டு வேணா அங்கே போய் படுத்துக்க, வெளில படு.
ஆ, அது சரி.
சொட்டர்லாம் அந்த ரோஸ் இருக்கு, உப்பு போட்டு
சேரி.
அங்கே அங்கே இரு, அங்கே.
சாப்பிட்றியா?
ஆமாண்டி.
இல்லைன்னா நீ படுத்துக்கிறியா?
வாங்க, டா டீ குடிக்கலாம்.
ரோஸை.
புளிக்கொழம்பு. நேத்துதா சாப்ட்டோ கறி மீன்லா அதனால.
நான் சாப்பிடவே இல்லை.
நான் எங்க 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 கறி குழம்புலாம்
நான் திங்கவே
ஆச்சா நல்லா
தின்னு விட்டு.
இல்லை.
பேசுறாங்கல்ல.
நான் திங்கவே இல்லை.
ஆ.
அது உனக்கு தெரியுது.
மீன் குழம்பு செஞ்சியா?
உன்னை
சார்
ஏய் கம்முனு லைவ்.
கேட்டாங்களா?
வரலாமா வர வேணாமான்னு யோசனையா இருக்கு.
லூஸ்.
ம். இப்ப வரலன்னு சொல்லிட்டு திரும்ப வந்தா ஒரு மாறி இருக்கும்ல. ஈஸ்வர் சார்ட்ட கூட சொல்லிட்டே. சார் வரமாட்டே அது மாரி அது மாரி நெனச்சிட்டு இருக்க முடியாதுனா. ஆமா ஆமா, நானாவது ஒரு ரெண்டு ஒரு வாரோ, அவங்க ஒரு மாசோ.
உறவுகளே வாங்க பேசலாம்.
அதா அப்டி. ம்.
இனிய இரவு வணக்கங்களுடன் உங்கள் கோமதி.
உமா எங்க?
வாங்க
அட்ரஸ் நோட் பண்றலையா? ஆ. சேரி சேரிங்க. சரி நா என்னன்னு சொல்றே, வந்தாலு சொல்றே.
டீ சாப்பிடலாம் வாங்க.
ம். இன்னைக்குதா ஊருக்கு வரியா? எப்டி லீவ் குடுத்தாங்க? ம். ஆ. எப்ப இது ஃபயரிங் எப்போ? அது வரைக்கு முடியாதாமா? அப்டியா? ஏ? ஆ. ம் இது முடிச்சுட்டா அதுக்கப்புறோ மேன் பவர் ரெஸ்ட் குடுக்குறதா? ம். நா உனக்கு ஒன்னு தெரியுமா? சிம்மையு அனுப்பி வுட்டே. அவ சொன்னாளா சொன்னது ஏதாச்சு?
அவ சிம்மு வந்துட்டு வரலன்னு எதுவுமே சொல்ல மாட்றாடி. போன் போட்டு ஏதாவது சொல்லணும்ல, நான் அப்பதானே கேட்க முடியும். எதுவுமே சொல்ல, அக்கா நான் போய் கேட்டேன்க்கா, ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டது போல அக்கா, கேட்டேன்க்கா கேட்டேன்க்கா வரலக்கா வரலக்கான்னு சொல்றாங்கக்கா அப்படின்னா. நான் சொன்னேன், நீ சொன்னா வந்து என்னால கேட்க முடியும், இல்லைன்னா என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாரு, சிம்மு வந்துருச்சாமா அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அவர்கிட்ட பேசியிருப்பாரு போல. அவர் ஈஸ்வர் சார் வந்து வந்து அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு போல. அப்புறமா இவ அத ஃபோன் பண்ணி சொல்லணும்ல ஈஸ்வர் சார்ட்ட இருக்கிறத, அத கூட அவ சொல்லல. ஃபோன் போட்டு அவர் என்ன கேட்டுட்டு இருக்காரு. ஏ அவள்கிட்ட சொல்லியிருக்காருடி, ஈஸ்வர் சார் சொல்லியிருக்காராம், சிம்மு என்கிட்டதான் இருக்குன்னு சொல்லியிருக்காராம். அது என்னன்னு தெரியல, இவர் இப்படி சொல்றாரு, அவ அப்படி சொல்றா, எது உண்மைன்னு
என்ன ஒண்ணுமே கட் பண்றீங்க?
என்னன்னு தெரியல. நான்.